Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு தினங்களுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். சர்வதேச கால்பந்து சம்மேளனம் வெளியிட்ட சர்வதேச கால்பந்து தரவரிசை பட்டியலில் முதலிடத்தில் உள்ள அணி எது? சர்வதேச கால்பந்து சம்மேளனம் வெளியிட்ட சர்வதேச கால்பந்து தரவரிசை பட்டியலில் முதலிடத்தில் உள்ள அணி எது? Answer Belgium. So Belgium நாட்டின் அணி தான் பார்த்தீங்கன்னா சர்வதேச கால்பந்து தரவரிசையில் முதலிடத்தில் பிடித்துள்ளதாக ஃபிஃபான்னு சொல்லக்கூடிய சர்வதேச கால்பந்து சம்மேளனம் அறிவித்திருக்காங்க. தொடர்ந்து முதலிடத்தில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக உலக சாம்பியனான பிரான்ஸ் இரண்டாவது இடத்துலையும், மூன்றாவது இடத்துல பிரேசில், நான்காவது இடத்துல இங்கிலாந்து அடுத்தடுத்த இடங்களை பிடிச்சிருக்காங்க. ஐந்தாவது இடத்துல போர்ச்சுகல் அணி இடம் பிடிச்சிருக்காங்க. சரிங்களா? அதே போல நம்மளுடைய ஆசிய அளவில் ஆசிய கண்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாடு இருபத்தி ஏழாவது இடத்துல பிடிச்சிருக்காங்க இந்த சர்வதேச கால்பந்து தரவரிசை பட்டியலில். சரிங்களா? ஸோ அப்போ பெல்ஜியம் நாட்டின் அணி தான் முதலிடத்துல இருக்காங்க. அவசர கால சூழ்நிலையில் பெண்களுக்கு உதவி செய்ய அபயம் என்ற மொபைல் செயலி எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? அவசர கால சூழ்நிலையில் பெண்களுக்கு உதவி செய்ய அபயம் என்ற மொபைல் செயலி எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆந்திரா. ஸோ ஆந்திர மாநில அரசு தான் அண்மையில் அபயம் என்ற ஒரு மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எதற்காண்டின்னு பார்த்தீங்கன்னா வாடகை வண்டிகள், அதாவது ஷேர் ஆட்டோ இது மாதிரி வாகனங்கள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதில் பயணிக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவசர கால சூழ்நிலை ஏற்பட்டால் அவங்க உடனே இந்த அபயம் என்ற மொபைல் செயலியை பார்த்தீங்கன்னா அணுக முடியும். இதில் பார்த்தீங்கன்னா அபாய ஒலியை எழுப்புவதற்கான ஒரு பட்டணம் கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அவசர கால சூழ்நிலைகளுக்கு உதவி செய்வதற்காக தான் இந்த அபயம் என்ற ஒரு மொபைல் செயலியை ஆந்திர மாநில அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஆந்திரா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் சிஎம் ஜெகன்மோகன் ரெட்டி, கவர்னர் பிஸ்வபூஷன் ஹரிச்சந்தன். தமிழகத்தின் கீழ்கண்ட எந்த பகுதியில் கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த மகாவீரர் சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது? தமிழகத்தின் கீழ்கண்ட எந்த பகுதியில் கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த மகாவீரர் சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆனந்தூர். அதாவது நம்முடைய தமிழகத்தின் ராமநாதபுரத்தின் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த ஆனந்த ஆனந்தூர். ஸோ இந்த பகுதியில் தான் சமீபத்தில் இந்த ராமநாதபுரம் இந்த மாவட்டத்தை சேர்ந்த தொல்லியல் ஆய்வு நிறுவன குழுவால் கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு மகாவீரர் சிலை பார்த்தீங்கன்னா கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த சிலை மூணு அடி உயரமும் ஒரு அடி அகலமும் உடையது அப்படிங்கிற விதமாக சொல்லியிருக்காங்க. இந்த மகாவீரரை பற்றி சொல்லும் பொழுது சமண மதத்தின் இருபத்தி நாலாவது தீர்த்தகர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? மேலும் இவருடைய வாகனமாக சிங்கம் இருக்கு. சரிங்களா?
கர்நாடகாவின் ஹவேரி ரயில் நிலையம் கீழ்கண்ட யாருடைய பெயர் வைக்க மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது? கர்நாடகாவின் ஹவேரி ரயில் ரயில் நிலையத்திற்கு கீழ்கண்ட யாருடைய பெயர் வைக்க மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் மகாதேவ் மயிலார். மகாதேவ் மயிலார்னு சொல்லக்கூடிய இவர் யாருன்னா ஒரு சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லலாம். இவருடைய பெயரை தான் கர்நாடகா மாநிலத்தில் அமைந்திருக்கும் ஹவேரி ரயில் நிலையத்திற்கு எவ்வாறு பெயர் வைக்கிறாங்கன்னா மகா மகாதேவ் மயிலார் அப்படின்ட்டு பெயர் வைக்கிறாங்க. மகாதேவ் மயிலார் ரயில் நிலையம் அப்படின்ட்டு பெயர் வைக்கிறாங்க. ஸோ இதற்கு உள்துறை அமைச்சகம், மத்திய உள்துறை அமைச்சகம் எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. ஸோ அதனால ஒப்புதல் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற பொருள்படும். சரிங்களா? ஸோ இதற்கு முன்னரும் கர்நாடக மாநிலத்தில் அமைந்திருக்கும் ஹிப்லி ரயில் நிலையம், ஹிப்லி ரயில் நிலையம் இதற்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சித்தரூதா சுவாமி இவருடைய பெயரும் வைக்கப்பட்டிருந்தது. நம்ம அண்மையில கூட பார்த்திருப்போம். ஸோ இதன் மூலமாக ஸ்ரீ சித்தரூதா சுவாமி ரயில் நிலையம் ஹூப்ளி அப்படின்ட்டு பெயர் மாற்றிருந்தாங்க. ஸோ இப்போ தற்சமயம் சுதந்திர போராட்ட வீரராக இருந்த மகாதேவ் மயிலார் இவருடைய பெயரை ஹவேரி ரயில் நிலையத்திற்கு மறுபெயரிட உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான இந்தியா டுடே நிறுவனம் வெளியிட்ட மாநிலங்களில் சிறந்த மாநிலம் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் எது? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான இந்தியா டுடே நிறுவனம் வெளியிட்ட மாநிலங்களில் சிறந்த மாநிலம் என்ற பட்டியலில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ நம்ம தமிழ்நாடு தான் இந்த வருடம் இந்தியா டுடே நிறுவனம் வெளியிட்ட இந்திய மாநிலங்களிலே சிறந்த மாநிலமாக தொடர்ந்து மூன்றாவது முறையாக இடம் பிடிச்சிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபது தொடர்ந்து மூன்றாவது முறையாக மாநிலங்களில், இந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய பெரிய மாநிலங்கள், சரிங்களா? ஸோ பெரிய மாநிலங்களில் நம்ம தமிழ்நாடு முதலிடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஆய்வு இவங்க எப்படி எடுத்திருக்காங்கன்னா கடந்த ஐந்து வருடங்களில் கடந்த ஐந்து வருடங்களில் ஒவ்வொரு மாநிலமும் அந்த அரசு மக்களுக்கு தேவையான, அதாவது வேலை வாய்ப்பு, வணிக சூழல், வாழ்க்கை தரம் உயர்த்தல், இது போன்ற என்ன சொல்றது இது போன்ற செயல்களை ஈடுபடுத்தி மக்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த ஆய்வின் அடிப்படையில் தான் நம்ம தமிழ்நாடு முதலிடம் பிடிச்சிருக்காங்க. இதன் மூலம் தேசிய அளவில் ஒட்டுமொத்த செயல்பாடு மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் தான் இந்த தரவு பட்டியல் பார்த்தீங்கன்னா போடப்பட்டிருக்கு. ஸோ தொடர்ந்து மூன்றாவது இடத்துல நம்ம தமிழகம் பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பாயிண்ட்ஸுக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு புள்ளி ஒரு பாயிண்ட்ஸ் பெற்று நம்ம முதலிடத்துல இருக்கோம். சரிங்களா? ஸோ இதற்கான விருது, அதாவது மாநிலங்களில் சிறந்த மாநிலம், இதற்கான விருதும் வழங்கப்படும். வருகின்ற டிசம்பர் ஐந்தாம் தேதி நம்ம தமிழக அரசுக்கு வழங்கப்படும் விதமாக அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க இந்த இந்தியா டுடே நிறுவனம். சரிங்களா? ஸோ இது ரொம்பவே முக்கியமானது. நம்முடைய இந்திய மாநிலங்களில் சிறந்த மாநிலமாக நம்ம தமிழ்நாடு தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ ரொம்பவே முக்கியமானது, பார்த்துக்கோங்க.
உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் தொடர்ந்து எத்தனையாவது முறையாக சிறந்த மாநிலத்திற்கான விருது பெற்றுள்ளது? உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் தொடர்ந்து எத்தனையாவது முறையாக சிறந்த மாநிலத்திற்கான விருது பெற்றுள்ளது? ஆன்சர் ஆறு. அதாவது தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா உடல் உறுப்பு தானத்தில் சிறந்த மாநிலத்துக்கான விருதை பெற்றிருக்கு. ஸோ அண்மையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா மத்திய சுகாதார அமைச்சகம் சார்பில் பதினொன்னாவது இந்திய உடல் உறுப்பு தின விழா, பதினொன்னாவது இந்திய உடல் உறுப்பு தான விழா நடைபெற்றது. அந்த தருணத்துல தான் நம்ம தமிழகத்திற்கு சிறந்த மாநிலத்திற்கான விருது, உடல் உறுப்பு தானத்தில் சிறந்த மாநிலத்திற்கான விருது வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து ஆறாவது முறையாக நம்ம தமிழ்நாடு வாங்கிறாங்க வாங்கியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த கரோனா நோய் தொற்று காலமாக இருக்கட்டும், இது இல்லாத பிற சூழ்நிலையாக இருக்கட்டும், உடல் உறுப்பு தானம்ங்கிறது மக்களுக்கு ரொம்பவே முக்கியமானது இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம தமிழகம் ஆறாவது இடத்தை தொடர்ந்து ஆறாவது முறையாக முதல் இடத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்பவே முக்கியம், பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைவர்கள் மாநாட்டிற்கு தலைமை தாங்க உள்ள உறுப்பு நாடு எது? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைவர்கள் மாநாட்டிற்கு தலைமை தாங்க உள்ள நாடு, அதாவது உறுப்பு நாடு எது? Answer India. So நம்ம இந்திய நாடு தான் இந்த வருடம் நடைபெறக்கூடிய ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைவர்கள் மாநாட்டிற்கு தலைமை தாங்க இருக்காங்க. இந்த மாநாடு நாளைக்கு, அதாவது நவம்பர் முப்பதாம் தேதியான நாளை காணொலி காட்சி மூலமாக நடைபெறும். இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் வந்து காணொலி காட்சி மூலமாக பங்கேற்பாங்க. இதில் நம்ம இந்தியாவின் சார்பாக இந்திய துணை குடியரசுத் தலைவராக இருக்கும் வெங்கையா நாயுடு, ஸோ இவர் தான் தலைமை தாங்க இருக்காங்க. ஸோ பிரதமர் கிடையாதுங்க, இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரு வெங்கையா நாயுடு இவர் தான் காணொலி காட்சி மூலமா நாளைக்கு இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புக்கு மாநாட்டிற்கு வந்து தலைமை தாங்க இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த வருடம் நம்ம தலைமை தாங்குறோம் இல்லையா? ஸோ இதுதான் இந்த அமைப்பிலே நம்ம முதன் முறையாக தலைமை தாங்குறோம், அதாவது இந்த மாநாட்டை நடத்துறோம் அப்படிங்கிற விதமாக சொல்றாங்க. ஸோ இந்த அமைப்பு, இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு பற்றி நம்ம கொஞ்சம் கூடுதல் தகவல் பார்ப்போம். இந்த அமைப்பை ஆங்கிலத்தில் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது சிம்பிளாக எஸ்சிஓ அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த தருணத்தில் ஐந்து நாடுகள், ஐந்து உறுப்பு நாடுகள் தான் இருந்தது. அதற்கு பின்பு தான் மீதி இருக்கக்கூடிய மொத்தம் எட்டு நாடுகள் இருக்கும். சரிங்களா? ஸோ அதில் மீதி இருக்க மூன்று நாடுகளும் பின்னர் தான் வந்து இணைந்தாங்க. நம்ம இந்திய நாடு ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் இணைந்தாங்க. ஸோ நம்முடைய இந்திய நாடும் அண்டை நாடான பாகிஸ்தான் நாடும் ஒன்றாக தான் இணைந்தாங்க. சரிங்களா? ஸோ இதில் ஒட்டுமொத்தமாக எட்டு உறுப்பு நாடுகள் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதில் நம்ம இந்தியாவின் சார்பாக குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு பங்கேற்பார். அதே போல் நம்மளுடைய அண்டை நாடான பாகிஸ்தான் நாட்டின் பிரதமர் வந்து பங்கேற்க மாட்டார். ஸோ அவருக்கு பதிலாக அந்நாட்டின் வெளியுறவு விவக விவகாரங்களுக்கான நாடாளுமன்ற செயலர் அவர் வந்து பங்கேற்பார் அப்படிங்கிற விதமாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த அமைப்போட தலைமையகம் சீனாவில் பெய்ஜிங்கில் அமைத்திருக்கு அமைந்திருக்கு. மொத்தம் எட்டு நாடுகள்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அதில் இந்த ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இந்தியா, சீனா, ரஷ்யா, பாகிஸ்தான், மேலும் கஜகஸ்தான், கிர்கிஸ்தான், தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான். ஸோ இந்த எட்டு நாடுகள் அடங்கிய அமைப்பு தான் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இந்த வருடம் நம்ம இந்தியா முதன் முறையாக இந்த மாநாட்டை நடத்துகிறாங்க. ஸோ நாளைக்கு தொடங்குது. இதை ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த அமைப்பில் நம்ம இணைந்திருந்தோம். சரிங்களா? சமீபத்தில் காலமான ஜேம்ஸ் ஒல்பென்சோன் கீழ்கண்ட எந்த அமைப்பின் தலைவராக பணியாற்றியுள்ளார்? சமீபத்தில் காலமான ஜேம்ஸ் ஒல்பென்சோன் கீழ்கண்ட எந்த அமைப்பின் தலைவராக பணியாற்றியுள்ளார்? Answer World Bank. So உலக வங்கியின் ஒன்பதாவது தலைவர் பிரசிடெண்டாக பணியாற்றியவர் தான் ஜேம்ஸ் ஒல்பென்சோன். சமீபத்தில் உடல்நலக்குறைவின் காரணமாக மரணமடைந்திருக்காரு. ஸோ இந்த ஜேம்ஸ் பார்த்தீங்கன்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி ஐந்து இந்த காலகட்டத்தில் உலக வங்கியின் ஒன்பதாவது தலைவராக பணியாற்றிருக்காரு. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் பணியாற்றிருக்காரு. சரிங்களா? மேலும் இவர் ஆஸ்திரேலியா அமெரிக்க ஆஸ்திரேலியா அமெரிக்க வழக்கறிஞராகவும் பணியாற்றிருக்காரு. சரிங்களா? ஸோ இப்போ தற்சமயம் வேர்ல்டு பேங்க் உலக வங்கியின் தலைவராக டேவிட் மால்பஸ் வந்து இருக்காங்க. சரிங்களா? ஸோ இவருடைய மரணத்தை தொடர்ந்து இன்னொரு முக்கிய உலக அளவில் இருக்கக்கூடிய முக்கிய நபரின் மரணத்தையும் நம்ம பார்க்கலாம். மொக்சென் பக்ரி சத்தை. ஸோ மொக்ஷன் பக்ரி சதை. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஈரானின் அணுகுண்டின் தந்தை, ஈரான் நாட்டின் அணுகுண்டின் தந்தையாக அறியப்பட்டவர். சமீபத்தில் ஒரு பயங்கரவாத கும்பலால் சுட்டு கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிற விதமாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரான் நாட்டின் அணுகுண்டின் தந்தையாக கருதப்பட்டவர் யாருன்னா இந்த மொக்ஷன் பக்ரி சதே. ஸோ இவர் சமீபத்தில் மரணம் அடைந்துட்டார். ஸோ இவரை பற்றி சொல்லலாம், கடந்த இருபது வருடங்களாக கடந்த இருபது இருபது வருடங்களாக ஈரான் நாட்டில் அணு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட மரணத்தில் இஸ்ரேல் சதி செய்திருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. சரிங்களா? ஸோ இவரும் ஒரு உலக அளவில் ஒரு முக்கியமான ஒரு விஞ்ஞானி. சரிங்களா? கீழ்கண்ட எந்த மாநில ஆளுநர் சட்டவிரோத மதமாற்ற அவசர சட்டம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு சமீபத்தில் ஒப்புதல் அளித்துள்ளார்? கீழ்கண்ட எந்த மாநில ஆளுநர் சட்டவிரோத மதமாற்ற அவசர சட்டம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு சமீபத்தில் ஒப்புதல் அளித்துள்ளார்?
ஆன்சர் உத்தரப்பிரதேசம். அதாவது உத்தரப்பிரதேசத்தின் ஆளுநராக இருக்கக்கூடிய ஆனந்திபென் படேல் அவர்தான் அண்மையில், அதாவது நேற்று நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியான நேற்று சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா லவ் ஜிகாத் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது திருமணத்திற்காக இந்து மதத்திலிருந்து முஸ்லீம் மதத்திற்கு மாறக்கூடிய பெண்கள், அதற்கான காரணமுடைய நபர்கள் இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த நபர்களுக்கு ஒரு தண்டனை வழங்குவதற்காக கடந்த இந்த இந்த மாதத்திலே கடந்த இருபத்தி நான்காம் தேதி அம்மாநில அரசு சட்டவிரோத மதமாற்ற அவசர சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம அண்மையில கூட பார்த்திருப்போம். இந்த அவசர சட்டத்துக்கு இப்ப அம்மாநில ஆளுநராக இருக்கக்கூடிய ஆனந்திபென் படேல் நேற்று நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியான நேற்று ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை பற்றி நம்ம ரொம்ப அதிகமாகவே பார்த்துருப்போம். ஸோ இந்த லவ் ஜிகாத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ உத்தரப்பிரதேசத்தோட இப்போ தற்சமயம் முதல்வராக யோகி ஆதித்யநாத் இருக்காங்க, கவர்னர் ஆனந்திபென் படேல். ஸோ இவங்க தான் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. சமீபத்தில் இந்தியா மற்றும் கீழ்கண்ட எந்த இரு நாடுகளுக்கு இடையே கடல்சார் பாதுகாப்பு தொடர்பான முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது? சமீபத்தில் இந்தியா மற்றும் கீழ்கண்ட எந்த இரு நாடுகளுக்கு இடையே கடல்சார் பாதுகாப்பு தொடர்பான முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது? ஆன்சர் இலங்கை மற்றும் மாலத்தீவுகள். அதாவது இந்தியா, இலங்கை மற்றும் மாலத்தீவுகள் இந்த மூன்று நாடுகளுக்கும் இடையே தான் கடந்த சனிக்கிழமை அன்று இலங்கையோட தலைநகரமாக இருக்கும் கொழும்புல பார்த்தீங்கன்னா இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை, அதாவது கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்துவது தொடர்பான முத்தரப்பு பேச்சுவார்த்தை வந்து நடைபெற்றிருக்கு. அதில் இலங்கையிலோட தலைநகரமாக இருக்கக்கூடிய கொழும்புல வந்து நடைபெற்றிருக்கு. இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு யார் தலைமை தாங்கியிருக்காங்கன்னா இலங்கையோட வெளியுறவு அமைச்சராக இருக்கும் தினேஷ் குணவர்தன. தினேஷ் குணவர்தன இவர் பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கியிருக்காரு. இதில் நம்ம இந்தியாவின் பிரதிநிதியாக இந்தியாவோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கும் அஜித் தோவால் வந்து இந்தியாவின் சார்பாக பங்கேற்றிருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த வருடம் நடைபெறக்கூடிய இந்த கடல்சார் பாதுகாப்பு பேச்சுவார்த்தை நான்காவது பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்னர் கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம இந்தியாவின் தலைநகரமாக இருக்கும் டெல்லியில வந்து நடைபெற்றது. சரிங்களா? ஸோ மேலும் இதில் இருக்கக்கூடிய மாலத்தீவு மற்றும் இந்தியா இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தையும் வந்து நடைபெற்ற விதமாக அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை எதற்காண்டின்னு பார்த்தீங்கன்னா கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்துவது தொடர்பான முக்கியமான ஒரு ஒப்பந்தங்கள் வந்து போடப்பட்டது விதமாக அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ கடந்த சனிக்கிழமை தான் இலங்கையோட தலைநகரமாக இருக்கும் கொழும்புல வந்து நடைபெற்றிருக்கு. சரிங்களா? ஸோ இதனுடன் இன்றைய கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சு நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பா.